Hi friends, welcome to Ramya sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக நல்லா டேஸ்டியாக வந்து சூப்பராக ஒரு குழம்பு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி குழம்பு வந்து மட்டன் குழம்பு தான். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னோடய ஸ்டைலில் தான் செய்கிறேன். இதே இதே டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஸ்டைலில் எங்கள் அம்மா எப்படி எங்களுக்கு எனக்கு செஞ்சு கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட்டில் நான் செய்கிறேன். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால் நான் என்னோடய ஸ்டைலில் செய்யறதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். கழுவிட்டு வச்சுருக்கேன். நான் வந்து மஞ்சள் தூள் போடலை. மஞ்சள் தூள் போடாமல் உப்பு மட்டும் போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா மூணு தண்ணி ஊற்றி கழுவணும். கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை வேக வச்சுக்கலாம். மட்டனை வந்து வேக வச்சு குழம்பு வச்சா தான் நல்லா வெந்து இருக்கும். சிக்கன்லாம் நம்ம வேக வைக்காமல் குழம்பு வச்சுக்கலாம். மட்டன் வந்து வேக வச்சு தான் ஆகணும். மட்டன் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வேறு எதுவும் போட மாட்டேன். இதில் சால்ட்டு, இஞ்சி பூண்டு அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். வேக வைக்கிறதுக்கு வேக வைக்க வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் போடுவேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தான் ஊற்றுறேன். அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து க மட்டன்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி சுரக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணி அதிகம் ஊற்றினா நம்ம வேக வைக்கும்போது பொங்கி பொங்கி வரும் மேலே. அதனால் ஒரு டம்ளர் அளவு கறி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். வச்சுட்டேன். மேலே மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு நான் வந்து ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு வைப்பேன் நான். எங்களுக்கு நல்லா வந்து கொஞ்சம் மட்டன் வேகணும். சிலவங்களாம் வந்து எப்படி மற்றவங்க எப்படின்னு தெரியாது, எங்களுக்கு நல்லா வெந்து இருக்கணும். அதனால் ஒரு ஏழு எட்டு விசில் கூட வைப்பேன் நான். வந்து மட்டன் நல்லா வேகணுன்ட்டு எட்டு விசில் கூட வைப்பேன். கொஞ்சம் வந்து முத்தின கறியாக இருந்தால், நம் ஆடு வந்து முத்தின ஆடாக இருந்தால் பத்து பதினஞ்சு விசில் கூட வைப்பேன் நான். அதிலே வந்து சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து எனக்கு இளம் ஆட்டுக்கறி மாதிரி தான் தெரியுது, இலசா தான் தெரியுது மட்டன் வந்து. அதனால் ஒரு ஏழு விசிலுக்கு வச்சு வேக வச்சுக்க போகிறேன். ஏழு விசில் வச்சு வெந்ததுக்கப்புறம் ஸ்டீம்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். வேகட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு வச்சு வேக வச்சுட்டேன். மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் தண்ணியும் அளவாக வச்சேன். எனக்கு மூடியிலையும் பொங்கி பொங்கி வரல பாருங்கள். அதுக்கு தான் நம்ம திட்டமாக வைக்கணும். தண்ணி நிறையா வச்சிட்டோம்னா நமக்கு வந்து மட்டனில் வந்து அந்த எசன்ஸ்லாம் இருக்கும், நப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வெளியில் வந்துடும். எனக்கு வெளியில் வரல பாருங்கள் அந்த அளவுக்குலாம். அதனால நான் தண்ணி திட்டமாக வச்சேன்.
மட்டனும் நல்லா வெந்திருக்கு. இது பிஞ்சு கறி, இளம் ஆட்டுக்கறின்றதுனால சீக்கிரமாக ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இதிலே வந்து மட்டன் குழம்பு தாளிச்சிக்கலாம். மட்டனை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் நல்லா சூடாகட்டும். குக்கர் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவு நம்ம, ஏன்னா அரை கிலோ தான் எடுத்திருக்கோம் மட்டன் வந்து. அதிலே வந்து நல்லா நெப்பமாக இருக்கும், மட்டனில் நெப்பம் இருக்கும். அதனால் ஒரு சின்னதாக ஒரு சட்னி கரண்டியால் சின்னதாக எண்ணெய் எடுத்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து தாளிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், கல்பாசி இலை, அன்னாச்சி பூ ஒன்று, லவங்கம் ஒரு நாலு, ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை வந்து சின்னதாக ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுடலாம். லவங்கெல்லாம் நல்லா வெடித்தா தான் வாசனை வரும், மசாலா வாசனை நல்லா வரும். அதுக்கு இங்கே பாருங்கள், நான் குழம்புக்கு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு நம்ம இதிலே சால்ட்டு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான சால்ட்டு இதில் போட்டுடலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சால்ட்டு போடுறேன். ஏன்னா நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த குழம்பு தான் வைக்கணும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன். நல்லா கம்மியாக இருக்கிறத பற்றி தப்பு இல்லை, கம்மியாக இருந்தால் கூட நம்ம சாப்பிடும்போது போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் தான் சாப்பிடவே முடியாது. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், நல்லா தக்காளி இந்த அளவுக்கு மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். எப்படி வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வேக வச்ச மட்டனை அந்த தண்ணியோடு ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் நெப்பம் தெரியுது இல்லைங்களா? இதோட எசன்ஸ்லாம் பொங்கி வந்துடும். நம்ம தண்ணி அதிகமாக வச்சு மட்டன் வேக வச்சோம்னா பொங்கி வந்துடும். இந்த தண்ணியோடு ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது இதில் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தான் கணக்கு. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மேலே லிட்டு போட்டு மூடி ஒரு ஒரு விசில் மட்டும் வர வர வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே மட்டன்லாம் வேக வச்சுட்டோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி மட்டன் வந்து நல்லா இந்த இதில் ஊறி இருக்கும். அதனால் ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம அப்படியே வேக வைக்கலாம், அந்த அளவுக்கு அது வேகாது. அதனால் ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் இப்பயும் தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு பொங்கி வராது. ஒரு விசில் வரட்டும், அப்புறம் பார்ப்போம். ஒரு விசில் வச்சு ஸ்டீம் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது ஒரு விசில் வர்றதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு சின்ன தேங்காவாக தான் இருந்தது, அதனால் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கெட்டியாக வேணும்னாலும் தண்ணி குறைச்சிக்கலாம். எனக்கு தண்ணியாகவும் இல்லை கெட்டியாகவும் இல்லை, மீடியமாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள்.
தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் இப்போ கொத்தமல்லி தழை போடலை. லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். சூப்பரான என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். இந்த வந்து இந்த மட்டன் குழம்பு வந்து சூப்பராக சூடாக இட்லி ஊற்றி இந்த மட்டன் குழம்பு போட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா டேஸ்டியான என்னோடய ஸ்டைலில் வந்து மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிடும் போ சா பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் ரொம்ப அதிகம் மசாலாலாம் போடாமல் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மட்டனும் வேக வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.